இன்னைக்கு நம்ம டிஸ்கஷன்ல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தோடைய மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா பனையூர்ல தலைமை அலுவலகத்துல ரொம்பவே சிறப்பா நடந்துச்சு. சோ அதுல vijay அவர்கள் என்ன மாதிரியான கருத்துக்கள் பேசியிருக்காங்க அப்படின்றதுதான் நம்ம இன்னைக்கு டிஸ்கஷன் பண்ண போறோம்.
அதிமுகவையும் டிவிகேவையும் vijay அவர்கள் கம்பேர் பண்ணி பேசின மாதிரி இருந்துச்சு. அதை பத்தி என்ன நினைக்கிற?
ம் ரைட். அதாவது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நைன்டீன் செவன்டி செவன்ல எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. சோ அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணா இருக்கக்கூடிய இடத்துல டிஎம்கே கருணாநிதி அவர்கள் ஆட்சி செஞ்சிருந்தாங்க. அந்த ஆட்சி வந்து யாருக்குமே சரியா நடக்கல, மக்கள் எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. சோ அந்த ஆட்சியை அன்னைக்கு மாத்துறதுக்கு தான் உருவான ஒரு கட்சி தான் அதிமுக கட்சி.
இன்னொன்னு அந்த ஸ்பீச்ல அவர் two thousand seventeen two thousand twenty ஒன்னு இயரையும் மென்ஷன் பண்ணியிருந்தாரு.
டூ தௌசண்ட் செவன்டீன்ல எடப்பாடி பழனிசாமி ஆட்சி செஞ்சாரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல டிஎம்கே மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செஞ்சாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட ஆட்சியுமே வந்து சரி கிடையாது. எம்ஜிஆர், காமராஜர் இவர்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா ஆட்சி செஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு ஆட்சியுமே சரியில்லாம மக்கள் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இந்த காலகட்டத்துல இந்த ஆட்சி முறையை மாத்துறதுக்காக உருவான கட்சி தான் tvk அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இன்னொன்னு ஒண்ணு கவனிச்சியா? அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே திமுகவை பத்தி ஒரு குறளும் சொல்லியிருப்பாரு.
எக்ஸாக்ட்லி.
அந்த குறள் உனக்கு தெரியுமா?
ஏன் தெரியும் தெரியும். என்னன்னா, அநீதி அராஜகம் தில்லு முள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
சோ இந்த மாதிரி ஒரு திருக்குறள்ல சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி டிஜிட்டலா இப்போ வந்து திருவள்ளுவர் இருந்தாருன்னா இப்படி சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அதுக்கு அதுக்கு அவங்க தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு மூணு தடவை கேட்டுட்டாங்க.
ஆமா, மூணு தடவை அவர் சொல்லியும் சொல்லிட்டாரு. சோ இது வந்து ரொம்ப ஒரு ஃபன்னான எலிமெண்டா அவர் கொண்டு போயிருந்தாரு.
ஒரு மாதிரி ஃபார்மலா இல்லாம ஃபன்னியாவே போச்சு அந்த ஸ்பீச்சஸ் எல்லாம்.
ஆமா ஆமா ரைட்டு. ஆமா,
எப்படின்னா விமர்சனத்துக்கு வந்து பதிலடி கொடுக்கிற மாதிரியே எல்லாத்தையும் சொல்லியிருந்தாரு. ஒரு ஃபன்னான வேல.
ஃபன்னான வேல சொல்லியிருந்தாரு.
ஆஹ்
ஹே, அதுக்கப்புறம் அவர் வந்து மும்முனை நான்கு முனை போட்டி பத்தி சொல்லியிருப்பாரு. அதை பத்தி கொஞ்சம் சொல்ல.
ஆஹ் இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின். என்னன்னா மும்முனை அப்படின்னு அவர் எதை மென்ஷன் பண்ணாரா, மக்கள் வந்து இப்போ சப்போர்ட்ல இருக்கிற கட்சி வந்து tvk அப்படின்னு அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதுக்கு ஆப்போசிட்டா உள்ள பார்ட்டி என்னன்னா தீய சக்தி அப்படின்னு எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்க திமுகவையும், அதுக்கப்புறம் இன்னொரு ஆப்போசிட் பார்ட்டி என்னன்னா நேஷனல் பாஜக மற்றும் பலர்னு சொல்லியிருப்பாரு. அதனால இது வந்து மும்முனை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இன்னொன்னு நான்கு முனை வந்து இன்னொரு கட்சியை மென்ஷன் பண்ணாமே விட்டுருப்பாரு. இதுதான் மும்முனை நான்கு முனை.
ஏ, அதே மாதிரி ஏன் அவர் அதிமுக கட்சியை சொல்லவே இல்லை?
ஏன்னா இப்போ வந்து பாஜக கட்சி கீழே தானே அடிமை மாதிரி தான் அதிமுக இருக்கு. ஸோ அவர் அதை மென்ஷன் பண்ணாம பாஜக லீடிங் பார்ட்டியா இருக்கிறதுனால அதை மென்ஷன் பண்ணியிருப்பாரு.
அந்த நான்கு முனையில அப்ப என்டிகேவை அவர் மென்ஷன் பண்ணல.
மென்ஷன் பண்ணல.
விஜய, ஹே vijay வீட்டை விட்டு வெளியில வா, வீட்டை விட்டு வெளிவா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. சோ அந்த ட்ரோலுக்கும் விமர்சனத்துக்கும் பதிலடி கொடுக்கிற விதமா ஒரு கருத்து சொல்லியிருப்பாரு. அது என்னன்னு சொல்ல.
அந்த விமர்சனத்துக்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற மாதிரி அவர் ஒண்ணு சொல்லியிருப்பாரு. என்னன்னா, ஒவ்வொரு வீட்லயும் vijay இருக்கான், விஜி இருக்கா, அவங்க வந்து தேர்தல் அப்போ பூத்துல வந்து அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுவாங்க, அதாவது டிவிகேக்கு ஓட் பண்ணி அதுக்கு வந்து விடை சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இன்னொன்னு என்ன அதுல மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னா, அப்போ புரியும் அவங்களுக்கு ஏன்டா இந்த விஜயை கூப்பிட்டோம், ஏன்டா அவன்கிட்ட வம்பிழுத்தோம் அப்படின்ற மாதிரி அவரு விமர்சனத்துக்கு பதிலடி கொடுத்திருக்காரு.
ஆஷிகா, அதே மாதிரி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சினிமா விட்டாலும் நீங்க சினிமா விட மாட்டீங்களேடா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஏன் அதுக்கு சொன்னாரு தெரியுமா? மு க ஸ்டாலின் வந்து அவரை எதுக்கெடுத்தாலும் அவர் என்னப்பா நடிகரு அப்படிதான் இருப்பாரு அப்படி இப்படின்னு சொன்ன விமர்சனத்துக்கு தான் அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
ஏன்? ஓகே, ஆமா
நான் சினிமா விட்டாலுமே நீங்க விட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
அப்படின்னு சொல்லி இதுல vijay அவர்கள் பேசிட்டு இருக்கும் போதே தேர்தல் வருது. சோ கருத்து கணிப்பு பத்தி அவர் பேசியிருந்தாரு அதுல, ரைட்டா?
ஆஹ்
சோ அதுல வந்து கடுப்பு வெளியீடு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ அதை பத்தி நீ பாத்தியா?
ஆமா, அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உண்மையா ஹானஸ்டா கருத்து கணிப்பு பண்றவங்களும் ஒரு சிலர் இருக்காங்க. ஆனா தான் மேல இருக்கிற கடுப்புல அவங்க சில பேர் கருத்து கணிப்பு பண்றாங்க. அவங்க எப்படி பண்றாங்கன்னா, டிவிகேக்கு ஆப்போசிட்டா tvk எந்த இடமும் பிடிக்காது, டிவிகேக்கு சப்போர்ட்டே இல்லை அப்படின்ற மாதிரி கருத்தெல்லாம் வெளியிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி காரமா பேசியிருந்தாரு. இன்னொன்னு என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒவ்வொரு வீட்டையும் போய் பாருங்க, ஒவ்வொரு வீட்லயும் tvk இருக்கு, அதையும் உங்களால சகிச்சுக்க முடியல, அந்த ரிசல்ட்டை ஏத்துக்க முடியலன்னா அந்த பாயிண்ட்டை ரப்பர் வச்சு அழிச்சு பாருங்க, அப்படியும் அதே ரிசல்ட் தான் வரும் அப்படின்ற மாதிரி அவர் விமர்சனம் பண்ணியிருந்தாரு.
அது மட்டும் இல்லாம மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு டெஸ்ட் வேணா வச்சு பாருங்க அப்படின்னு வந்து சொன்னாரு. அதாவது என்னன்னா, மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பேசியிருக்காரு. என்னன்னா, இந்த மினிஸ்டர்கள் இந்த தொண்டர்கள்லாம் வந்து பண்ற வேலைகள் வந்து எனக்கு கடுப்பா இருக்கு, தலை வலிக்குது, தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரி பேசினாரு. சப்போஸ் அயர்ந்து ரொம்ப ஆழ்ந்து மு க ஸ்டாலின் அவர்கள் தூங்கினாலும் அந்த தூக்கத்துல போயிட்டு சிஎம் சார் சிஎம் சார் அப்படின்னு எழுப்பி நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க, எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டா அவர் தூக்கத்துல அடிச்சு புடிச்சு ஏந்து விசிலுக்கு தான்ப்பா ஓட்டு போடுவேன் அப்படின்ற மாதிரி அவரு சொல்வாரு. ஏன் இந்த கருத்தை சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தர் வந்து ஆழ்ந்து தூங்குறாங்களோ தூக்கத்துல இருந்து எழுந்து உடனே எழுந்த உடனே உண்மையான விஷயத்த மட்டும்தான் சொல்லுவாங்க. சோ அவர் வந்து விசில் சின்னத்தை வந்து சொல்லியிருக்காரு. சோ எப்ப பார்த்தாலும் டிஎம்கே வந்து விசிலை பத்தியும் tvk பத்தியும் விமர்சனம் செஞ்சுட்டே இருக்காங்க. சோ அவங்க கட்சியை பார்க்காம, டிஎம்கே கட்சியை பார்க்காம மற்ற கட்சி, அதாவது tvk பத்தி எந்நேரமும் யோசிச்சுட்டே இருக்கிறதுனால டிவிகேவை சொல்றாரு. சோ அவரோட முழு நேர வேலையா இதுதான் பாக்குறாருன்னு திரு vijay அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
மக்கள் மனசுலயும் விசில் சின்னம் வந்து ஆழமா பதிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
சோ எங்க போனாலும் சரி, கிராமப்புறங்களா இருக்கட்டும் சரி, இல்ல சிட்டியா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே வந்து விசில் சின்னம் தான் tvk தான் அப்படின்ற மாதிரி ஃபேமஸ் ஆயிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காரு. மக்கள் கிட்ட நிறைய வரவேற்புகள் இருக்கு, மக்களுடைய ஆதரவு ரொம்ப அதிகமா இருக்கு.
அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதுவும் கொஞ்சம் வருஷத்துலயே. இன்னொன்னு என்ன சொன்னாருன்னா, விசில் சின்னம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் tvk கண்டிப்பா இருக்கும். தன்னுடைய ரத்த சொந்தமான சகோதர சகோதரிகள், அண்ணன் தம்பி எல்லாருமே vijay அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு அவரு ரொம்ப நம்பிக்கையா சொன்னாரு.
அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு கண்டிப்பா tvk இருப்பாங்க, ஒரு ஆளாச்சும் அட்லீஸ்ட் இருப்பாங்க. ஸோ ஆக மொத்தத்துல டிவிகேக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ், நிறைய அண்ணன் தங்கச்சி தம்பி இந்த மாதிரி நிறைய சொந்தங்கள் இருக்காங்க. இந்த தீய சக்தியான டிஎம்கே வீழ்த்த இந்த தூய சக்தியான tvk vijay அவர்கள் வந்திருக்காரு. சோ இதுல இருந்து திரு vijay அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரே ஆப்ஷன், மக்களுடைய ஒரே ஆப்ஷன் tvk மட்டும்தான், நோ டைவர்ஷன் நோ டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு.
தீய சக்தியான திமுகவை வீழ்த்த தூய சக்தியான டிவிகேவால தான் முடியும் அப்படின்னு முடிச்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம்னா, துவக்க விழாவில tvk மூன்றாம் ஆண்டு துவக்க விழால vijay அவர்கள் என்னென்ன பேசினாரு, என்னென்ன விமர்சனத்துக்கு பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்த்திருக்கோம்.
அதுவும் இந்த வாட்டி அவர் பேசும்போது ரொம்ப ஃபன்னா எடுத்துட்டு போயிருந்தாரு. சோ அதுல எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்திருந்தாரு திரு vijay அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.